தமிழ்நாட்டிலே ஐந்து ஆறு பெரிய ஆறுகள், குறிப்பாக பாலார், தென்பெண்ணையார், காவேரியார், வைகையார், தாமிரபரணியார் போன்ற பெரிய ஆறுகளில் ஒரு ஆறு தென்பெண்ணையாறு இந்த நிலையில் இருப்பது இது வெட்கக்கேடு. தமிழக மக்கள் இதற்கு வெட்கப்பட வேண்டும். காரணம், இந்த ஆட்சியாளர்கள், தமிழக மக்கள் வெட்கக்கூடாது, ஆட்சியாளர்கள் வெட்க வெட்கப்பட வேண்டும். ஒரு நிர்வாகம், ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாகம் தரங்கெட்ட நிர்வாகம். இவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதி அற்றவர்களாக இருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை. இதில் முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனைக்காக அவருடைய கூட்டணி கட்சி கர்நாடகாவில் உள்ள முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை நேரிலே சந்திக்க வேண்டும். இது ஏதோ ஒரு சின்ன கிராம பிரச்சனை கிடையாது, இது ஏதோ ஊர் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ஒரு கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், அவருடைய உடல்நல பிரச்சனை இது. இதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும். இல்லையேல் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி, இன்னும் விரைவில் கிட்டத்தட்ட இந்த நான்கு மாவட்டத்தில் உள்ள மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். அதற்கு காத்துக் கொண்டிருக்க கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இங்கே வர வேண்டும், அல்லது கர்நாடகாவுக்கு சென்று அங்கிருக்கின்ற முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என இந்த நடைபயணம் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.